Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பார்க்கலாம். இன்று மார்ச் மாதம் 12ஆம் தேதி 2025, மாசி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி. இன்றைய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம். மேஷ ராசியினருக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைகிறது. வாழ்க்கையில இன்னைக்கெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறது அப்படின்றதே மறந்து போயிருது நிறைய பேருக்கு, நான் உட்பட என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். ஏன்னா எல்லா பக்கமும் கஷ்டம், ஒரு கஷ்டம் முடிஞ்சதுன்னா இன்னொரு கஷ்டம் வருது இல்லையா? இப்படி நம்ம கஷ்டப்படுறதுக்கும் அழுகுறதுக்கும் துன்பம் துயரம்னு வருத்தப்படுறதுக்கும் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு இந்த உலகத்துல. ஆனா இன்றைய நாள் மேஷ ராசியினருக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன மனத்துயரம் இருந்தாலும் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வீட்டுல, உங்களுடைய நண்பர்கள் கிட்ட, நீங்க வேலை பார்க்குற இடத்துல, எல்லா இடத்துலையும் எல்லாரிடமும் மகிழ்ச்சி வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் மேஷ ராசினருக்கு அமைகிறது. எல்லாரும் வந்து ஏழரை சனி தொடங்க போகுதே அப்படின்னு பயந்துட்டு இருக்கிறாங்க. மேஷ ராசினர் பயப்பட வேணாம். இன்றைய நாள் கோச்சாரப்படி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ரிஷப ராசியினர் இன்றைய தினம் மனசுல ஏதாவது வருத்தம் இருந்ததுன்னா, குழப்பம் இருந்ததுன்னா, கவலை இருந்ததுன்னா பொறுமையா இருங்க. ஏன்னா எல்லாருக்கும் மனக்கவலை வரும். அதுலயும் முக்கியமா சந்திரன் ராகு மேல பயணிக்கக்கூடிய அந்த காலங்கள், சந்திரன் கேது மேல பயணிக்கக்கூடிய அந்த காலங்கள், சந்திரன் அமாவாசை சந்திரனாக இருக்கக்கூடிய காலங்கள், இப்படி சில விதிமுறைகள் உண்டு ஜோதிடத்துல. ஏன்னா சந்திரன் தான் மனோகாரகன். அந்த சந்திரனை வச்சுதான் ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லுவோம். மனோகாரகன் சந்திரன் உச்சமாகிற வீடே ரிஷபம் தான். ரிஷபராசினர் இன்றைய நாள்ல மனக்கவலைகள் இருந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏதாவது விஷயங்கள் நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்குனே வரலாம். என்ன நடந்தாலும் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா இந்த மாசம் வீட்டு வாடகை முன்னாடியே வரணும் அப்படின்னு வீட்டு உரிமையாளர் சொல்லிட்டா அப்புறம் எங்க சந்தோஷமா இருக்கிறது, கஷ்டமா தானே இருக்கும். அதனால இன்றைய தினம் ஏதாவது உங்களுக்கு சின்ன சின்ன மன வருத்தம், மன சஞ்சலம், மனக்கவலை, மனக்குழப்பங்கள் இருக்கலாம். பொறுமையா இந்த நாளை நீங்கள் கடக்க வேண்டும். பொறுமையா இருங்க ரிஷபராசினர். மிதுன ராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மன நிறைவான நாளாக அமைகிறது. எப்போ மன நிறைவு வரும்? நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணும்போது, அல்லது நமக்கு பிடிச்ச விஷயம் நம்ம கை கிட்ட வந்து சேரும்போது, நம்ம ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்கும்போது, ரொம்ப நாளா இது கிடைக்காதா, இது வராதா அப்படின்னு நம்ம ஏங்குன ஒரு விஷயம் நம்ம கிட்ட வரும்போது மனசுல ஹப்பாடா அப்படின்னு ஒரு மனநிறைவு வரும் இல்லையா? அப்படி ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. மனசு முழுக்க நிறைஞ்சு போச்சுப்பா, மனசே நிறைஞ்சு போச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களை மகிழ்விக்கக்கூடிய பல விஷயங்கள் நடந்து உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் மிதுன ராசியினருக்கு அமைகிறது. கடகராசினருக்கு இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. கடகராசினருக்கு சில நாட்கள் என்ன பண்ணாலும் திட்டு விழக்கூடிய ஒரு நாளா அமையும். எல்லா ராசினருக்குமே அப்படிதான், மாறி மாறி தானே வரும். இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சில பேர் சொல்லுவாங்க, என்னை வந்து எத்தனை பேர் பாராட்டினாலும் அவங்க பாராட்டினாதான் எனக்கு சந்தோஷம், ஆனா அவங்க மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. சில பிள்ளைகள்லாம் சொல்லுவாங்க, நான் எவ்வளவு மார்க் வாங்கினாலும் எங்க அம்மா சூப்பர்னு சொல்லுவாங்க, எங்க அப்பா சூப்பர்னு சொல்லுவாங்க, ஆனா என்னோட டியூஷன் மிஸ் மட்டும் நான் 100க்கு 100 வாங்கினா கூட நீ இன்னும் நல்லா வாங்கலாம் அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த டியூஷன் மிஸ்ஸே பாராட்டினா எப்படி இருக்கும்? அப்படி யார் வந்து உங்களை பாராட்டினா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமோ, யாருடைய பாராட்டை நீங்க ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அவர்களே உங்களுக்கு பாராட்டை தரக்கூடிய ஒரு நாளாக, நிறைய பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசினருக்கு இன்றைக்கு சிம்மத்துல இருக்கக்கூடிய மகத்துலதான் சந்திரன் பயணம் பண்றார். கோச்சார சந்திரன் சிம்மத்துல இருக்கக்கூடிய மகத்துலதான் இருக்கிறார் இல்லையா? இன்றைய தினம் நீங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுக்கணும். ஏற்கனவே வந்து உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போயிட்டு தான் இருக்கு. ஹாஸ்பிட்டல் போறோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறோம், மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறவங்களும் சரி, அல்லது இல்லையே நான் நல்லா இருக்கேனே, சூப்பரா இருக்கேனே, எனக்கு என்ன வந்துரும் அப்படின்னு சொல்றவங்க கூட என்னன்னு தெரியல, திடீர்னு வாந்தி வந்துருச்சு, திடீர்னு மயக்கம் வந்துருச்சு, திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். இன்றைக்கு முழுக்கவே நீங்க நேரத்துக்கு சாப்பிடணும்னா நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு மாத்திரை போடணும்னா மாத்திரை போடணும். இந்த மாதிரி உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்றைய தினம் சிம்மராசினர் கண்டிப்பாக கவனம் எடுக்க வேண்டும். கன்னிராசினருக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைகிறது. கன்னிராசினர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏற்கனவே கன்னிராசிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா கண்டக சனி வேற ஆரம்பிக்க போகுதாமே, கண்டக சனி வந்தாவே வீட்டுல பிரச்சனையை ஏற்படுத்துமாமே, எல்லாருமே சனியை பார்த்து பயப்படுறோம்ல, கடவுள் இன்னைக்கு உங்களுக்கு நேர்ல காட்சி கொடுக்க போறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு கூட கூட்டம் வருமானு தெரியல, எனக்கு தெரியல. ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளரா நிறைய கோவில்களுக்கு நான் பேச போறேன். கடவுள் உங்களுக்கு காட்சி தருவார் அப்படின்னா கூட எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியல. ஆனா சனி பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா எல்லாரும் வந்துடுறோம். ஏன்னா சனியை பார்த்தா அவ்வளவு பயம். கவலைப்படாதீங்க, கண்டக சனி தொடங்கினாலும் நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை இருக்கும் இல்லையா? பொறுமையா இருந்தா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைகிறது. சனி வரப்போதே என்ன பண்ண போறாரு அப்படிலாம் நீங்களே உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுத்துக்காதீங்க. எப்படி பார்த்தாலும் கன்னிராசினருக்கு இன்றைய நாள் மிக மிக மகிழ்ச்சியான மகிழ்ச்சியான செய்திகள் வரக்கூடிய ஒரு நாள். நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது கன்னிராசினருக்கு. துலாம் ராசியினருக்கு இன்றைய நாள் கடன் வாங்காதீங்க. இது எல்லா ராசியினருக்கும் எப்பவும் சொல்லணும். இருந்தாலும் இன்றைய தினம் துலாம் ராசியினருக்கு நான் சொல்றேன். சில பேர் சொல்லுவாங்களே, எந்த நேரத்துல கடன் வாங்கினேன்னு தெரியலப்பா, வட்டி கட்டிக்கிட்டே இருக்கேன், அந்த கடனை அடைக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதி வெங்கடாஜல பெருமாளே குபேரன் கிட்ட கடன் வாங்கிட்டு வட்டி கட்டுவதாக ஒரு ஐதீகம். இந்த கதையெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா, பெருமாள் சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கு கடன் வாங்கினார், அதனால அவர் இப்ப வரைக்கும் வட்டி கட்டுறார். இந்த கதையெல்லாம் எதுக்கு சொன்னாங்கன்னா, நீங்க இந்த நாள்ல கடன் வாங்காதீங்க. இந்த சுவாதின்றதே துலாம் ராசியில தான் இருக்கு, அதுக்காக சொல்றேன். இன்றைய நாள் துலாம் ராசியினர் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அப்ப நாளைக்கு வாங்கலாமா, அடுத்த நாள் வாங்கலாமா அப்படின்னா, கடன் நம்ம வாங்கும்போது சில சமயம் அதை திருப்பி அடைக்கிறதுக்கான சூழல் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஐயோ என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, இவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கேன். சில சமயம் பாத்தீங்கன்னா எந்த வழியுமே இருக்காது, கடன் வந்துருச்சு. இப்ப என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, நான் கடன் வாங்கி படம் ஆரம்பிச்சேன், நஷ்டமாயிடுச்சு, இத்தனை கோடி கடன் இருக்குன்னா அதை நீங்க எப்படி அடைக்கிறதுக்கான வழி நீங்க சொல்லுவீங்க. சில பேருக்கு என்ன பண்ணாலும் வழியே தெரியாது. இன்றைய தினம் துலாம் ராசியினர் கடன் வாங்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. நம்ம எந்த நேரத்துல ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோம், எந்த நேரத்துல ஒரு வேலையை செய்யறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். துலாம் ராசியினர் முடிந்த வரைக்கும் இன்றைய தினம் கடன் வாங்குவதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. விருச்சிக ராசியினருக்கு இன்றைய நாள் பக்தி நிறைய இருக்கக்கூடிய, ஆன்மீக உணர்வு நிறைய இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு கோபம் வரும் அப்படின்னு சொல்லும்போது பக்தி வரும் அப்படின்னு சொல்லக்கூடாதா? எப்பவுமே இந்த குரு சந்திரன் தொடர்பு வரும்போது அல்லது குரு மேல சந்திரன் பயணிக்கும் போது ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய விஷயங்கள் ஜாதகத்துல சில உண்டு. குரு சனி சேர்க்கை வரும்போது இந்த மாதிரியெல்லாம் வரும்போது நம்ம சொல்லுவோம், ஆன்மீக விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் ஈடுபாடு செலுத்துறது நல்லது அப்படின்னு. இன்றைய நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு கோவிலை பத்தி தெரிஞ்சுட்டு அந்த கோவிலுக்கு போலாமா அப்படின்னு நம்ம நினைக்கிறது, அல்லது ஏதாவது ஒரு பதிகமோ ஒரு பாசுரமோ புதுசா தெரிஞ்சுக்கிட்டு அதையே சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களும் வரக்கூடிய ஒரு நாளாக, இறை பக்தி, இறைவன் மேல ஒரு நாட்டம், புதிதாக கோவிலுக்கு போதல், அல்லது ஒரு ஆன்மீக யாத்திரை போலாமா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கோவிலுக்கு ஆன்மீக யாத்திரை போலாமா, நவகிரக சுற்றுலா போலாமா, இந்த மாதிரி நீங்கள் திட்டமிடக்கூடிய ஒரு நாளாக ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட இறை உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக, அதற்கான வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இப்ப தொழில் பண்றவங்கலாம் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, இன்னைக்கு வியாபாரமே இல்லை அப்படிம்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு நிறைய வியாபாரம். இந்த சிவராத்திரி சமயத்துல நான் சிவராத்திரி அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில சொற்பொழிவு பண்ணேன். அப்போ ஒருத்தர் சொன்னாரு, காலையில வில்வம் வந்து கிலோ இவ்வளோ ரூபாய் வித்துச்சுமா, அதை எப்படி போய் வாங்குறது அப்படின்னு நினைச்சிட்டு தான் வாங்கினேன். யார் வாங்க போறா இவ்வளவு விலை கொடுத்து அப்படின்னு வாங்கினா ஒரு மணி நேரத்துல வில்வம் வித்து போச்சு. இப்போ ஒரு கிலோ 800 ரூபாய். அவர் சொன்ன அந்த தொகை நான் மறந்துட்டேன், தோராயமா சொல்றேன். ஒரு கிலோ 800 ரூபான்னு வாங்கினேம்மா. இதை யார் வாங்க போறான்னா ஒரு மணி நேரத்துல எல்லா வில்வமும் வித்துடுச்சு. சரின்னு திரும்ப போய் வில்வம் எடுக்கிறேன். அப்போ ஒரு கிலோ 1400 ரூபாய் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு எல்லாமே வித்துருச்சுமா அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப என்னன்னா, நாம எல்லா நாளும் வியாபாரம் பண்றோம், எல்லா நாளும் தொழில் பண்றோம்னா சில நாட்கள்ல நமக்கு லாபம் அதிகமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அப்படி தனுசு ராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. மகர ராசினருக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்து அதனால் பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. வாழ்க்கையில எல்லாருமே ஒவ்வொரு நாளையும் ஆக்கப்பூர்வமான காரியங்கள் செஞ்சுதான் கடக்கணும். ஆனா அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே இந்த மனசு ரிலாக்ஸா இருக்கணும் அப்படிங்கிறோம்ல, அதுக்காக சில விஷயங்கள் தேவைப்படுதுதான் இல்லையா? அதை நம்ம யாரும் மறுக்க முடியாது. ஆனா இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியங்கள் ரொம்ப ரொம்ப எதையுமே வீணாக்காம, நேரத்தை வீணாக்காம, அப்பா இன்னைக்காவது இப்படி உருப்படியான ஒரு காரியம் பண்ணியே அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்து, அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்து மற்றவர்களின் பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கும்பராசினருக்கு இன்றைய தினம் பண வரவு இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. பணவரவு தனவரவு பத்தி நான் ஏற்கனவே வேற வேற ராசினருக்கு பலன் சொல்லும் போது சொல்லியிருக்கேன். பண வரவுனா எப்படி இருக்கும், திடீர் பண வரவுனா எப்படி இருக்கும், நம்ம எதிர்பார்க்காத பணம் எப்படி இருக்கும், அல்லது நாங்க மாச சம்பளம் தான் வாங்குறோம், எங்களுக்கு எப்படி திடீர் பண வரவு இருக்கும், இது எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்திருக்கேன். கும்பராசினருக்கு இன்றைய நாள் ஏதோ ஒரு வகையில் பண வரவு வரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அலுவலகத்துல இருந்து வரலாம், எக்ஸ்ட்ரா நீங்க வேலை பார்த்தியா, இந்த உனக்கு அதுக்கான தொகை அப்படின்னு கொடுக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல நான் ஒருத்தவங்கள்ட்ட பணம் கொடுத்திருந்தேன், அந்த பணம் எனக்கு திரும்ப வந்தது, திருப்பி கொடுக்கும்போது ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி தரேன், அதனால இந்தாங்க கூட கொஞ்சம் வச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க கூடுதலா பணம் கொடுக்கலாம். இந்த மாதிரி கூடுதலாக பண வரவு அமையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் கும்பராசினருக்கு அமைகிறது.
மீனராசினருக்கு இன்றைய நாள் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைகிறது. எல்லா கிரகமும் இப்ப மீனராசியில தான் அடுத்து வரப்போகுது. சூரியன் அங்கதான் வரப்போகுது, சனி அங்கதான் வரப்போகுது, ஏற்கனவே ராகு அங்கதான் இருக்கு. அடுத்து சுக்கிரன், புதன், அப்புறம் சந்திரன் வந்ததுன்னா எல்லா கிரகமும் மீனத்துல வந்து இருக்க போகுது. நிறைய பேர் இப்ப நான் சொற்பொழிவுக்கு போகும்போதெல்லாம் கேட்கறாங்க, அம்மா இந்த மாசத்துல ஒரு 6 கிரகம் வரைக்கும் மீனராசியில வரப்போகுதே, அதுக்கு ஏதாவது பிரச்சனைகள்லாம் வருமாமா, ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, நான் தரிசனம் டிவியில உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் பரிகாரம், என்னென்ன கோவில் போகணும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்லிடுவேன். மீன ராசினருக்கு இன்றைய நாள், அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருந்தாலும் இன்றைய நாள் நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாகத்தான் அமைகிறது. எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்கு, நான் இதுல இருந்து எப்படி மீண்டு வரப்போறேன், என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, இந்த மாதிரி எவ்வளவு பெரிய கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாகவே அமைகிறது. 12 ராசியினருக்கும் ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.